ஹராமான பொருட்களை உட்கொள்வதனால் அல்லது ஹராமான முறையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதனால் ஏற்படக்கூடிய இரண்டாவது மோசமான விளைவு என்னவென்றால், நம்முடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இது மிக தெளிவாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மிடத்தில் இருக்கிற மிக சிறந்த இபாதத், அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான இபாதத் பிரார்த்தனை தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அத்துஆ ஹுவல் இபாதா, துஆ இருக்கிறதே அதுதான் இபாதத் என்கிறார்கள். ஏனென்றால் ஒரு மனிதன் தன்னுடைய அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மிக சிறந்த சந்தர்ப்பமாக இந்த துஆ தான் இருக்கிறது. தொழுகையின் போது சில நேரம் ஏற்றுக்கொள்வான், சில நேரம் ஏற்றுக்கொள்ள மாட்டான். நோன்பு நோக்கும் போது தன்னுடைய அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்வான், ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பான். ஹஜ்ஜி செய்யும் போது தன்னுடைய அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்வான், ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பான். ஆனால் துஆ செய்யும் போது கண்டிப்பாக தான் அல்லாஹ்வுடைய அடிமை என்பதை அவன் ஏற்றுக்கொள்கிறான். அதனால் தான் அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகிறான், அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சுகிறான். எனவே இந்த துஆவை அதிகமாக கேட்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். மல்லம் யஸ்அலில்லாஹ யக்தப் அலைஹி, யார் அல்லாஹ்விடம் துஆ செய்யவில்லையோ கேட்கவில்லையோ அவன் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த துஆ தான் நம்மிடம் இருக்கிற மிகப்பெரிய ஆயுதம் என்றும் நாம் நம்புகிறோம். நமக்கு பிரச்சனைகள் ஏற்படும் போது, நமக்கு ஆபத்துகள் வரும்போது நாம் என்ன நினைக்கிறோம்? நம்முடைய நாடுகளிலே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் சமய ரீதியிலே மார்க்க ரீதியிலே நமக்கு காட்டப்படுகிற முதலாவது வழிகாட்டல் எல்லோரும் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள் என்பதுதான். நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நாம் நினைப்பது என்ன? அல்லாஹ்விடத்திலே போய் கேட்போம் என்பதுதான். இந்த பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரித்தால் தான் இந்த உலகத்தில் நமக்கு வெற்றி இருக்கிறது, நமக்கு நிம்மதி இருக்கிறது. ஆனால் நம்முடைய உணவு ஹராம், நம்முடைய உடை ஹராம், நம்முடைய வாழ்க்கை ஹராம் என்று சொன்னால் நம்முடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கபூலாக கூடிய நிலையில் உள்ள ஒரு மனிதனை பற்றி சொல்கிறார்கள். அதாவது பயணத்திலே புழுதி படிந்த நிலையில் ஒருவன் இருப்பது துஆ கபூலாக கூடிய ஒரு நிலையாகும். அப்படியான நிலையிலே ஒரு மனிதன் இருக்கிறான், பயணத்திலே இருக்கிறான், நீண்ட பயணம். அந்த பயணத்திலே அவனுடைய ஆடைகளிலும் உடலிலும் தலையிலும் புழுதி படிந்திருக்கிறது. இவன் பக்தி பரவசத்தோடு அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய கைகளை உயர்த்துகிறான், யா ரப் யா ரப் என்று மன்றாடுகிறான். ஆனால் மத்அமுஹு ஹராம், அவன் சாப்பிடுகிற சாப்பாடு ஹராம். சாப்பிடுகிற சாப்பாடு ஹராம் என்றால் பன்றி இறைச்சி என்பது மட்டுமல்ல, அல்லது ஹராமான ஒரு பிராணியுடைய இறைச்சி என்பது மட்டுமல்ல, திருடி சாப்பிடுகிறான், வட்டி எடுத்து சாப்பிடுகிறான், லஞ்சம் எடுத்து சாப்பிடுகிறான், ஏமாற்றி சாப்பிடுகிறான், பொய் சொல்லி சாப்பிடுகிறான். இப்படி அவனுடைய சாப்பாடு ஹராம். வமஷ்ரபுஹு ஹராம், அவன் குடிப்பது ஹராம். வமல்பசுஹு ஹராம், அவன் உடுத்திருப்பது ஹராம். வகுத்திய பில் ஹராம், அவனுடைய வாழ்க்கையை ஹராத்தில் தான் ஓடுகிறது. ஃபஅன்னா யுஸ்தஜாபு லஹ், அவனுடைய துஆவை எப்படி அல்லாஹ் கபூல் செய்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். மிக கடுமையான ஒரு எச்சரிக்கை சகோதர சகோதரிகளே.
அல்லாஹ்விடத்திலே எல்லாவற்றிற்கும் போய் மன்றாடுகிறோம், தஹஜ்ஜத்திலே எழுந்து அழுகிறோம். கணவனோடு பிரச்சனை என்றால் மனைவி தஹஜ்ஜத்திற்கு எழும்புகிறார், மனைவியோடு பிரச்சனை என்றால் கணவன் நிம்மதியை தேடி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறான். தொழிலிலே பிரச்சனை என்றால் அல்லாஹ்விடத்திலே செல்கிறான். உடலிலே ஒரு நோய் வந்து விட்டால் அல்லாஹ்விடத்திலே செல்கிறான். பிள்ளைகளுக்கு சுகமில்லை என்றால் அல்லாஹ்விடத்திலே திரும்புகிறான். ஆனால் இவனுடைய பிரார்த்தனை இவன் அழுது அழுது தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே கேட்டாலும், அவன் செய்த நல்லமல்களை கொண்டு அல்லாஹ்விடத்திலே கேட்டாலும், அவன் காபத்துல்லாவுக்கு பக்கத்திலே போய் இருந்து கேட்டாலும், அரபா மைதானத்திலே இருந்து அவன் கேட்டாலும், அவனுடைய உணவும் அவனுடைய உடையும் அவனுடைய பானமும் அவனுடைய வாழ்க்கையும் ஹராமாக இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அவனுடைய பிரார்த்தனை அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான் என்ற மிக கடுமையான ஒரு எச்சரிக்கையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த எச்சரிக்கையை நாம் ஒவ்வொருவரும் கவனத்திலே கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஹராமான வாழ்க்கையை வாழ்கிறோமே, இந்த மேற்கத்தியவாதிகளும் இஸ்லாத்தின் எதிரிகளும் இந்த உலகத்தை ஆட்டி படைக்கும் போது அந்த கலாச்சாரத்திற்கு அடிமைப்பட்டு நானும் இப்படி தலைநிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக பொய் சொல்லி சம்பாதிக்கிறோமே, வட்டி எடுத்து வாழ்கிறோமே, ஏமாற்றி வாழ்கிறோமே, அளவை நிறுவுகளே மோசடி செய்து வாழ்கின்றோமே, ஜக்காத்து கொடுக்காமல் நம்முடைய பொருளாதாரத்தை பதுக்கி வாழ்கின்றோமே, இப்படியான நாம் மறுமையிலே அல்லாஹ்வுக்கு முன்னால் போய் நிற்கும் போது ஏற்படக்கூடிய ஒரு நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சந்திக்கின்ற மிக மோசமான ஒரு கட்டமாக அது இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா சூரியனை நம்முடைய தலைக்கு ஒரு மைலுக்கு அப்பால் கொண்டு வருவான், பூமியை வேறு பூமியாக மாற்றுவான், உடம்பிலே ஆடை இருக்காது, காலிலே செருப்பிருக்காது. அந்த நேரத்திலே அல்லாஹு தாலா மலக்குகள் அணி அணியாக நிற்க நம் முன்னால் வருவான், வந்து நம்மோடு நேரடியாக பேசுவான். மாமின்கும் மின் அஹதின் இல்லா சயுகல்லிமுஹு ரப்புஹு லைஸ பைனஹு வ பைனஹு தர்ஜுமான். உங்கள் ஒவ்வொருவரோடும் அல்லாஹ் நேரடியாக பேசுவான், மொழிபெயர்ப்பாளர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். அப்படி பேசுகிற போது பல கேள்விகளை அல்லாஹ் கேட்பான். அப்படி கேட்கக்கூடிய கேள்விகளில் 4 கேள்விகளை ஒரு ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டியலிடுகிறார்கள். லன் தஸூல கதமா அப்தின் ஹத்தா யுஸ்அல அன் அர்பா. 4 கேள்விகள் கேட்கப்பட்டு அதற்கு பதில் சொல்லாத வரையில் ஒரு அடியானுடைய பாதம் அந்த மஹ்ஷரில் இருந்து அசையாது. முதலாவது கேள்வி, அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னா, உன்னுடைய ஆயுளை எப்படி கழித்தாய். இரண்டாவது கேள்வி, வ அன் ஷபாபிஹி ஃபீமா அப்லா, உன்னுடைய இளமையை எப்படி நீ செலவிட்டாய். மூன்றாவது கேள்வி, அன் மாலிஹி, அவனுடைய பொருளாதாரத்தை பற்றி. மின் ஐன இக்தஸபஹு வ ஃபீமா அன்ஃபகஹு, எங்கிருந்து சம்பாதித்தாய், வந்த வழி என்ன. இங்கே நாம் நினைக்கலாம், நிறைய பணம் இருக்கிறது, நிறைய பேர் நம்மிடம் வந்து கை நீட்டுகிறார்கள், ஊரிலே மரியாதை இருக்கிறது, வாகனத்திலே சொகுசாக செல்லுகிறோம் என்று இந்த உலகத்திலே நினைக்கலாம். அங்கே ரப்புல் ஆலமீன் நம் முன்னால் வந்து நேரடியாக அவன் உன்னுடைய பொருளாதாரம் எப்படி வந்தது என்று கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்வது சகோதர சகோதரிகளே?
எப்படி வந்தது என்பது மாத்திரமல்ல, எப்படி போனது என்பதையும் அல்லாஹு தாலா கேட்பான். நான்காவதாக, வ அன் இல்மிஹி மாதா அமில பிஹ், உனக்கு தந்த அறிவை கொண்டு என்ன செய்தாய்? உனக்கு குர்ஆனை பற்றிய, ஹதீஸை பற்றிய, ஹலால் ஹராம் பற்றிய அறிவு இருந்தது, இந்த அறிவை கொண்டு என்ன செய்தாய் என்ற இந்த நான்கு கேள்விகளுக்கும் பதில் சொல்லாத வரையில் நம்முடைய பாதங்கள் அந்த மஹ்ஷரில் அசைக்கப்பட மாட்டாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆக நம்முடைய வாழ்க்கையில் ஹலால் ஹராம் சரியான முறையில் பேணப்படாமல் ஏதோ கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற அடிப்படையில் எப்படியோ வாழ்ந்துவிட்டு செல்லுவோம். பணம் தேவை, பொருளாதாரம் தேவை என்ற நினைப்பில் நாம் பொருளாதாரத்தை ஈட்டுவோமாக இருந்தால், உணவுகளை உட்கொள்வோமாக இருந்தால் நிச்சயமாக இந்த நான்கு மோசமான விளைவுகளையும் நாம் சந்திக்க வேண்டி ஏற்படும். இந்த விஷயத்தை நாம் ஈமான் கொள்வோமாக இருந்தால் நம்முடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்படாது, நம்முடைய துவாவை அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான், நாம் மஹ்ஷரிலே திண்டாட வேண்டி ஏற்படும் என்ற இந்த விஷயங்கள் நமக்கு பயத்தை ஏற்படுத்தினால் அல்லது இந்த விஷயங்களை நாம் நம்பினால், கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, ஹலால் ஹராம் விஷயத்தில் மிகவும் பேணுதலாக நாம் இருப்போம்.